எப்படி எப்படி எழுதணும்னா ஈஸியாக முடிச்சிடலாம்.
சரி, எழுதுங்க. தம்பி, அழகா எழுது தம்பி. எழுதுங்க, சொல்லிட்டு எழுதுங்க. Capital R,
Small r.
small R. Next. பக்கம் பக்கம் எழுது சாமி, ரெண்டும் ஒன்றா எழுதுங்க, தனித்தனியாக எழுதக்கூடாது.
அப்படியே தான் நான்
கேபிட்டல் ஆர் பக்கத்துலேயே சுமால் ஆர் எழுதணும். சொல்லிட்டே எழுதுங்க. நீ நல்ல பையன் தான், நான் பார்த்து கரெக்டாக எழுதுங்க பார்க்கலாம். மறைக்காமல் எழுதுங்க. ம். இன்னைக்கு உனக்கு ஸ்கூல் லீவு தானே?
ஆமா.
அப்புறம் எழுத வேண்டியது காலையிலேருந்து ஏன் எழுதலை? ஏதுங்க? கேபிட்டல் ஆர் சுமால் ஆர் ரெண்டு ஒன்றா எழுது சாமி, தனித்தனியாக எழுதாதீங்க.
அப்பா, அப்பதானே ஈஸியா இருக்கும்.
ஈஸியாக இருக்காது, அப்படியே ஒன்றா எழுதுனா தான் ஞாபகம் வரும். சொல்லிகிட்டே எழுதுங்க. சொல்லுதங்க.
Capital A,
Capital R,
capital A, capital R, small r, capital R, small r, capital R, small r, capital
R, small R. ம், சீக்கிரமாக எழுதுங்க. இல்லையா? ஏதுங்க?
செவன். ஏமாத்தாரா அப்பாவை, எழுதுடா டக்குன்னு. செவன். சீக்கிரம் செவன்.
இப்ப ஆறு.
நெக்ஸ்ட்டு.
அப்ப ஆறு காணோம்.
இங்கே இருக்கு பாருங்க, ஆறு முடிஞ்சுதாங்க. இது எழுதுங்க. S, capital S, small S.
R
ம் ஃபாஸ்ட்டாக எழுதுங்க. எழுதி முடிச்சிட்டிங்கன்னா குறும்பா வீடியோ பார்க்கலாம். Tick tick tick.
Tick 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 சாங்கும் அப்படியே டிக் டிக் படமும் பார்க்கலாம்.
ம் உனக்கு பிடிக்குமா அந்த படம்?
ஆ பிடிச்சிருக்கு.
ஆ
முதல் தடவையா பார்க்குறேன்.
முதல் தடவை பார்க்குறியா?
ஆமா.
ம் அது என்ன செய்வாங்க அந்த படத்தில்?
இல்லையே. இல்ல.
ஏ சாமி, அப்ப நீ அள்ளி போடு அள்ளி போடு அள்ளி போடு சொல்றேன்.
எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குமா?
நீ ஞா-
எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குமா?
நீ ஞாபகப்படுத்தாட்டினா எனக்கு.
எழுது சாமி, அடுத்து நெக்ஸ்ட் எழுதுங்க. செவன். நெக்ஸ்ட்டு. நீ முடிஞ்சா? ம் ஓகே.
வா, லைட்டு கொடுப்பா.
சரி எழுதுங்க.
தண்ணி எடுத்துருவாங்க.
ஆ ஆ.
தண்ணி எடுத்துருவாங்க. அப்பா ப்ளீஸ் தண்ணி எடுத்துருவாப்பா.
வரேன் இருங்க, வெயிட் பண்ணுங்க.
டிக் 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 டிக்.
இந்தாங்க.
ஆ
போதும், கொடுங்க. படிங்க தம்பி, சீக்கிரம் எழுது தம்பி, டைம் ஆகுது. அப்பா தூக்கம் வருது தெரியுமா?
ம்
அப்பாவுக்கு தூக்கம் வருது. நீ சீக்கிரம் எழுதுனீங்கன்னா படுக்கலாம்.
பா, நம்ம டிக் டிக் சாங் பார்த்துக்கிட்டே
ஆ?
டிக் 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 சாங் பார்த்துட்டே இருக்கலாம்.
பார்த்துட்டே இருக்கலாமா?
டெய்லியும்.
சரி. அப்பாவுக்கு வந்து குறும்பா சாங் தான் பிடிக்கும். உனக்கு?
ஆ?
குறும்பா அந்த சாங் தான் பிடிக்கும்.
எனக்கு என்ன அது அதுவும் டிக் டிக்ல சாங்ல தான் வரும்.
ம். எஸ். நல்லா இருக்குல்ல?
அம்மா.
ம்.
ஆமாப்பா.
சரி. டக்கு டக்குன்னு எழுதுங்க பார்க்கலாம். சீக்கிரம் எழுதுங்க. இன்னும் எத்தனை பேஜ் இருக்கு?
செட்டு.